ஏனைய கட்சிகளின் ஒத்துழைப்பு கிடைத்திருந்தால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை முன்பே ரத்து செய்திருக்கலாம் என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய வைத்தியர்களின் பத்தாண்டு முன்னேற்றம் என்ற தலைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி,
විධායක ජනාධිපති ක්‍රමය අහෝසි කරනවා. මම මේක අහෝසි කරන්න ආණ්ඩුව නෙමෙයි.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வேன்.
අවුරුදු 2කට ඉඳලා ඉස්සෙල්ලා කමිටියක් පත් මේ කට්ටිය සහයෝගය දෙන්නේ.
இதற்காக 2 ஆண்டுகளுக்கு முன்னர் குழு ஒன்றும் அமைத்தேன்.
නැත්තම් මෙයා කරන්න
இவர்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அவ்வாறு வழங்கியிருந்தால் அதனை ஏற்கனவே ரத்து செய்திருக்கலாம். ஆகவே இதனை ரத்து செய்வதற்கு எம்மாலேயே முடியும். அதனை பாராளுமன்றத்திலேயே செய்ய முடியும். இன்று வேண்டுமானாலும் செய்யலாம். 3/2 அதிகாரத்தை பயன்படுத்தி சர்வஜன வாக்கெடுப்பினூடாக மாற்றியமைக்க முடியும். இதுதான் நிலைமை. அதனை நாட்டிற்கு வெளிப்படுத்தாது வேறு ஆபத்தான உலகம் ஒன்றை காண்பிக்க முற்படுகின்றனர்.
භයානක ලෝකයක්
இதன்போது பொது வேட்பாளர் குறித்தும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
මේ පාර මාත් එක්ක තරගෙට එන්නෙත් ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේම කෙනෙක්.
இந்த முறை என்னுடன் போட்டிக்கு வருபவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர் ஒருவரே.
හරියට තිස්ස අත්තනායක මහත්තයා අපේ පක්ෂයෙන් ඇවිල්ලා ජනාධිපති අපේක්ෂකයා වෙනවා වගේ වැඩක් වෙලා තියෙනවා.
அதாவது திஸ்ஸ அத்தநாயக்க எமது கட்சியில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவதனை போன்றவாறே தற்போது இடம்பெற்றுள்ளது.
අද එක්සත් ජාතික පක්ෂයට අපේ ලේකම්තුමා ගිහිල්ලා එතුමා තරඟ කරනවා.
ஐக்கிய தேசிய கட்சிக்கு எமது செயலாளர் சென்று இன்று போட்டியிடுகின்றார். பாவம் என்ற பதிலையே நான் கூற விரும்புகின்றேன். 2010ஆம் ஆண்டில் பொன்சேகா இவ்வாறு சிக்கிக் கொண்டார்.
ගිය පාර 2010
இம்முறை மைத்திரிபால சிறிசேன. ரணிலுக்கு தற்போது வீட்டிலும் வெளியிலும் மைத்ரி. பண்டாரநாயக்க அவர்கள் அன்று ஸ்தாபித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆரம்பித்த பயணம் பல சந்தர்ப்பங்களில் பின்னோக்கி சென்றது. அரச சேவையை அளித்து நாட்டின் வளங்களை விற்ற கலாசாரம் காணப்பட்ட காலப்பகுதியில் பொறுப்புடைய அரசியல் தலைவர்களின் கட்சி இன்று முதலை கண்ணீர் வடிக்க தயாராகின்றது.
මුල් කඳුළු හෙලන්නට ලෑස්ති.